என் கொண்டை எங்கே? கத்திரிக்காய் கதை கூறப்போவது வைத்தீஸ்வரன், 6ஆம் வகுப்பு.
ஒரு கத்திரிக்காய் தோட்டம். அதில் ஒரு கத்திரிக்காய் செடி. வேகமாக காத்து வீசியது. தொப்பி என சத்தம் கேட்டது. ஆ ஆ ஆ ஆ. ஒரு பெரிய கத்திரிக்காய் கீழே விழுந்து கிடந்தது. கத்திரிக்காய் மேலில் எழுந்து தலையில் தொட்டு பார்த்தது. கொண்டையை காணவில்லை. கோபமாக தேடியது. என கொண்டை காணம். நீதான் எடுத்தையா? நான் எடுக்கவில்லை என்றது தக்காளி. என் கொண்டையை நீதானே எடுத்தியா? நான் எடுக்கவில்லை என்றது பச்சை மிளகாய். என் கொண்டையை நீ எடுத்தாயா? எனக்கும் பெரிய கொண்டை இருக்கும். நான் எடுக்கவில்லை என்றது கொடமிளகாய். என் கொண்டையை எடுத்தாயா? நீதான் எடுத்தது. நான் இப்படி தான் வளர்வேன். நானும் எடுக்கவில்லை என்றது சுரைக்காய். கத்திரிக்காய் எலை இறங்கி தேடியது. ஒரு பரங்காய்
பரங்கிக்காய். பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் கீழில் இருந்தது. என் கொண்டை எடுத்தியா? நீ எடுத்தியாது பரக்காய் அதில்
பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் அதில் செல்லும் எனக்கும் தெரியும். நீ தானே எடுத்தியா? கத்திரிக்காய் கோபமாக தேடியது. அடைய உன்ன கொண்டை உன் செடியில் இருக்கும், அங்கே போய் பார். கத்திரிக்காய் வேகமாக ஓடியது. உருண்டு உருண்டு ஓடியது. செடியில் கொண்டை இருந்தது. ஐ ஐ இருந்தது என கொண்டை. கத்திரிக்காய் கொண்டையை எடுத்தது. தலையில் மாட்டியது. மகிழ்ச்சியாக குதித்தது.
Very good, well read. என்ன வகை புத்தகம் அது?
நட.
நட. புத்தகம் என்னென்ன?
என் கொண்டை காணும்.
உன் கொண்டையே காணும். சரி, இப்போ கத்திரிக்காவுடைய கொண்டையை காணுன்றதுக்கு ஏத்தாக்குல ஏதாவது ஆக்டிவிட்டி இம்மீடியட்டா பண்ண முடியுமா? ஒரு ஆக்டிவிட்டி சொல்லுங்க பாப்போம்.
பாட்டு.
பாட்டு தெரியுமா?
தெரியும்.
கத்திரிக்காய் பாட்டு இங்க பாடலாமா?
ஆ. ஆ.
அப்ப பாடுங்களேன்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டு உதைக்க அழுதுடுச்சு. அம்மா வந்தவுடன் சிரிச்சிடுச்சு. பல்லு இழிச்சிடுச்சு.
சூப்பர், ரொம்ப அழகா இருந்ததுடா உன்னுடைய வாசிப்பு. எழுத்து கூட்டி நல்லா வாசிக்கிற, இம்ப்ரூவ் பண்ணியிருக்க இல்லையா? வாசிப்பு இயக்கம் மூலமா இந்த புத்தகத்தை வாசித்து வாசித்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கு. உன் ஆக்டிவிட்டி ரொம்ப சூப்பர், அழகா அதுக்கேற்ற ஒரு பாடல் வேற உங்களுக்கு தோணிருச்சு. Well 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 done. Clap for Vaidina. I really enjoyed your song. Good.